ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவுல பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தகவல் தாங்க. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன்கிழமை மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்பட இருக்கு. ஈசனுடைய அருளை பெறுவதற்கு இந்த நாளில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும், என்ன மாதிரியான விரத முறைகளை எல்லாம் கையாளணும் அப்படிங்கிறத பற்றி நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்கோம். கூடவே நீங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை போல் இந்த நாளில் என்ன விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தாங்க மகா சிவராத்திரி. என்னதான் மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட இந்த மகா சிவராத்திரி நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வதால் மற்ற எல்லா சிவராத்திரிகளிலும் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளுங்க. அதுவும் குறிப்பாக பூலோக மக்களுக்கு இந்த நாள் ரொம்பவே வரப்பிரசாதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற நாட்களில் நீங்கள் என்னதான் வழிபாடுகள் செய்தாலுமே கூட உங்களுக்கு கிடைக்காத ஒரு நிலையை வந்து ஈசன் வந்து இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கும் வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கும் வந்து வழங்குறாரு. அதாவது முக்கியமாக நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து நீக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா கர்மா மட்டும்தாங்க. இந்த கர்மாக்களை நம்ம நீக்கணும் அப்படின்னாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நமக்கு மறுபிறவி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அந்த ஒரு நிலையை சிவபெருமான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு அது இருக்குது. உங்களுடைய கர்மாக்களை நீங்கள் அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய கர்மாக்களை அழித்து முக்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னா அது இந்த நாள் தாங்க. கர்மா அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, நாம் செய்யக்கூடிய செயல், நம்முடைய எண்ணங்கள் தான். இதை தான் நம்ம கர்மா அப்படின்னு சொல்கிறோம். இந்த கர்மா திருப்பி நமக்கே வந்து சேரும். அதனால தான் மறுபிறவி அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்கிது. இப்படி நம்முடைய கர்மாக்களை வந்து நம்ம அழிக்கணும், நமக்கு மறுபிறவி தேவையில்லை, வேண்டாம், ஈசனுடைய அருள் கிடைத்து ஈசனுடைய காலடியில் நமக்கு இடம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளில் முக்கியமாக இருக்கக்கூடிய நாள்னா அது இந்த மகா சிவராத்திரி நாள் தான். நமக்கு மறுபிறவி வேணும் அப்படின்னா நாம் எண்ணத்தெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து நீக்கணும்? கர்மாக்களையும் ஆணவத்தையும் மாயையும் தாங்க நீக்கணும். இதை மூணையும் நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மறுபிறவி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அதாவது இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது ஈசன் அவங்கள கையை பிடிச்சு கொண்டு அவருடைய கைலாயத்திற்கு, அவருடைய இடத்திற்கே வந்து கொண்டு போவார். உனக்கு கர்மாவே கிடையாது, அதாவது உனக்கு மறுபிறவியே கிடையாது, இனி இதோடு உன் பிறவி வந்து முடியுது அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய கர்மாக்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கர்மாக்கள் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு கர்மாக்களானது அமையும். நம்ம செய்யக்கூடிய செயல் நல்லபடியாக இருக்கணும், நம்மளுடைய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா நல்லதாக இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு கர்மாக்கள்ல இருந்து விடிவு கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆணவம் இருக்கும். இந்த ஆணவத்தை வந்து இல்லாத ஒரு நபரை வந்து பார்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களுடைய மனதில் அந்த ஆணவம் அப்படிங்கிறது தலை தூக்கி காணப்படும். அப்படிப்பட்ட ஆணவத்தை நம்மளால் வந்து எடுக்க முடியாது. ஆனால் அதை என்ன பண்ண முடியும், குறைக்க முடியும். மேலும் மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய கருப்பு உலகம், அதாவது இந்த மாயையில் விழுந்த மனிதர்களை வந்து மீட்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கற்பனை உலகத்திலே வாழ்கிறாங்க. நிறைய மாயைகளில் விழுந்து தான் நிறைய பேர் வந்து வீணாக போகிறாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட இந்த மாயைன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல தான் காமமும் வந்து அடங்குது. தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்களில் செயல்படுறதுக்கு இந்த மாயை ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாயை, கர்மா மற்றும் நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமாக இருக்கக்கூடிய ஆணவம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து வந்து நீக்கணும். கர்மா அப்படின்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்களும் நம்மளுடைய எண்ணங்களும் தான் கர்மாக்களாக வந்து உருவெடுக்கும். இந்த முறையில் இந்த கர்மாக்கள் நமக்கு இல்லை அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக வந்து இருக்க முடியுங்க. இதை நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து எடுக்க முடியாது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் அதை நீக்குவதற்குரிய முக்கியமான ஒரு வழியில தான் மகா சிவராத்திரியானது காணப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் நீங்கி நமக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு. அதுதான் இந்த மகா சிவராத்திரி. இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் சிவனுக்குரிய திருநாமங்களை வந்து சொல்லுங்க, நல்லது நடக்கும். ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரங்கள் தாங்க மந்திரங்கள்லேயே மிக மிக உயர்ந்த ஒரு மந்திரமாக வந்து பார்க்கப்படுது. அதாவது பஞ்சாத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரமே இந்த நமச்சிவாயா அப்படின்ற மந்திரம்தான். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யறதுனால கண்டிப்பாக சிவனுடைய அருளை உங்களால் எளிமையாக வந்து பெற முடியும். கைலாயத்துக்கு சிவபெருமானே வந்து உங்களை கூட்டிகிட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு சக்திகள் மிக்க இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் இந்த நாளில் சொல்லுங்க. மேலும் சிவசிவா அப்படின்ற இந்த மந்திரத்தையும் அன்றைய நாளில் சொல்லலாம். ஏன்னா இந்த மந்திரமும் சிவனுக்கு உரிய மந்திரம் தாங்க. ஐந்து எழுத்து மந்திரத்தை விட இந்த ரெண்டு எழுத்து மந்திரம் எப்போதும் குறைந்தது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ரெண்டு மந்திரங்களுமே சிவபெருமானுக்கு உரியது தான். உங்களுக்கு எது சொல்றதுக்கு உரியதாக இருக்கோ அதை நீங்கள் வந்து தேர்வு பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்றதுனால ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மேலும் சிவராத்திரி அப்படின்னாலே நமக்கு தெரியுங்க, அன்னைக்கு இரவு தூங்காமல் இருக்கிறது தான் சிவராத்திரிக்கான பலனே. சிவபெருமானுடைய முழுமையான அருள் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அன்று இரவு நம்ம தூங்காமல் விரதம் இருந்து வழிபாடுகள் எல்லாம் செய்வாங்க. இதில் தூங்காமல் இருக்கிறதுக்காக இன்றைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பலரும் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கேளிக்கைகள் செய்யறது, சினிமா படம் பார்க்கறது, அரட்டை அடிக்கிறது, இது மாதிரி விஷயங்களை எல்லாம் செய்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் செய்யறதுனால ஈசனுடைய கோபத்திற்கு தான் நீங்கள் ஆளாவீங்களே தவிர அவருடைய அருளை உங்களால் கண்டிப்பாக வந்து பெற முடியாது.
ஈசன் அக்னி சொரூபமாக இருக்கக்கூடியவர். அவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கோபத்தோடையும் அக்னி ரூபமாகவே வந்து இருக்கக்கூடியவர் தான். அவர் ஆனந்தமாக இருக்கிறார் அப்படின்னா அது இந்த மகா சிவராத்திரி நாள் தாங்க. ஸோ அவர் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளில் நாமளும் வந்து அவரை வழிபாடு செய்யறதுனால நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் அவர் வந்து கொடுப்பாரு. இது போல் நீங்கள் கேளிக்கைகளை பா விளையாடுகிறதோ இல்லை சினிமா பார்க்குறதோ அரட்டை அடிக்கிறதோ தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பார்க்கறதுனாலையோ சிவபெருமானுடைய கோபத்துக்கு தான் நீங்கள் வந்து ஆளாக நேரிடும். ஸோ இந்த நாளில் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து வந்து நீங்கள் சிவ மந்திரங்கள் வந்து சொல்லலாம். இல்லைன்னா வந்து திருவிளையாடற் புராணம், கந்த புராணம், இது போல் சிவ நாமங்களுக்குரிய கதைகளை வந்து நீங்கள் படிக்கலாம். இது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். சிவபெருமான் லிங்க அவதாரம் எடுத்த ஒரு நாள். அதனால தான் பூலோகத்தில் சிவபெருமானை நம்ம லிங்க வடிவில் வந்து வணங்கிட்டு இருக்கோம். இவர் ஆனந்தமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக நம்மளுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. மற்றபடி இந்த நாளில் செய்யக்கூடியது சாப்பிடலாமா அப்படின்ற ஒரு கேள்விதாங்க. விரதம் இருக்கிறது ரொம்பவே புண்ணியமானது தான். உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக விரதம் இருங்க. அதாவது மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருக்கணும் அப்படின்றவங்க இருபத்தி ஆறாம் தேதி காலையிலே விரதத்தை வந்து ஆரம்பிச்சிடணும். அன்று இரவு முழுக்க நீங்கள் விரதம் இருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலையில் தான் சிவனை வழிபாடு செய்துட்டு அந்த விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். ஒருவேளை விரதம் இருக்க முடியாதவங்க உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மேலும் எதுவுமே முடியாதவர்கள்லாம் தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிடாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. நீங்கள் சாப்பிட்டு கூட ஈசனுக்கு நடக்கக்கூடிய நான்கு கால பூஜையில் வந்து கலந்துக்கோங்க. ஆனால் இந்த டைமில் நம்ம மகா சிவராத்திரி நாளில் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. பிரதோஷ வேளையில் மட்டும்தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஈசன் அந்த டைமில் விஷம் உண்ட ஒரு நேரம் இல்லையா, அதனால் அந்த டைமில் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த மகா சிவராத்திரி நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறதுனாலையோ விரதம் இருக்கிறதுனாலையோ அல்லது பூஜைகள் செய்கிறதுனாலையோ என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு முறை அஸ்வமேத யாகம் செய்த பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது காசி தீர்த்தத்தில் கோடி முறை மூழ்கி நீங்கள் வழிபட்ட பலன் கிடைக்குங்க. எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் தீரணும் அப்படின்னா காசியில் வந்து நீராடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு புண்ணியத்தை நீங்கள் இப்போ வந்து பெறுவீங்க. கங்காஸ்தானம் செய்த பலன் இந்த மகா சிவராத்திரியில் விரதம் இருந்தாலே வந்து கிடைக்கும். குறிப்பாக இந்த நாளில் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு சைவ உணவுகளை சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. மேலும் இந்த நாளில் வழிபாடுகள் செய்யறதுனால எது கேட்டாலும் கிடைக்கும். அதாவது இந்த நாளை இன்றைய தினத்தில் நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டி இருக்குங்க. ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை தான் இந்த மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்படுது. ஸோ கேட்டாலும் கிடைக்காத இந்த தினத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. வழிபாடுகள் செய்து அதற்குரிய பலன்களை பெறத்துக்காக வாழ்த்துக்களையும் வந்து தெரிவித்துக்கலாம். எம்பெருமான் ஈசன் எல்லாருக்கும் எல்லா வகையிலுமே நல்லதே வந்து செய்வார். ஸோ அவரை இந்த நாளில் வழிபாடுகள் செய்து நீங்களும் உங்களுடைய புண்ணியங்களை எல்லாம் அதிகரித்துக்கோங்க. கர்மாக்களை அழித்து புண்ணியங்களை சேர்க்க இந்த ஒரு நாளை கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க.
இந்த பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.